கர்த்தர் நல்லவர்னு சொல்லும்போது நீங்க எல்லாருமே கோச்சுக்கிறாம ரொம்ப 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 நல்லவர்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எதுக்கு நான் அதை சொல்ல சொல்றேன் அப்படின்னா, அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் நல்லவர்னு நீங்க சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்கள் நடைமுறைக்கு செயல்படுவது மாத்திரம் அல்ல, அவர் உங்களையும் சீர்படுத்துகிறவராக. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, அவர் எப்படி பரிசுத்தரா இருக்கிறாரோ அதே போல மாற்றுகிறவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அதனாலதான் அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் ரொம்ப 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 நல்லவர். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆமென். இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளாக நம்ம கடந்து செல்வோம். அதற்கு முன்பாக ஒரே ஒரு கேள்வி. சோ இது நான் கேள்வி கேட்கறதுனால உங்களை ஏதோ சரி உங்களை ஒரு இது பண்றதுக்காக இல்லை, இன்னும் நீங்க அந்த காரியத்துல ஒரு வளரணும். ஓ, அந்த வார்த்தையில இவ்வளவு ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு சாராம்சம், ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான். சோ அதனால எல்லாருக்காகவும் இந்த கேள்வி சொல்றேன். சோ நீங்க கண்டிப்பா நீங்க ஆன்சர் நீங்க சொல்லுவீங்க, நான் விசுவாசிக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. என்ன அப்படின்னா, எப்படி நாம் தேவனுடைய ஆலயமாக மாற முடியும்? மறுபடியும் சொல்றேன், எப்படி நாம் தேவனுடைய ஆலயமாக மாற முடியும்?
இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள். தேவனுடைய ஆவி நமக்குள்ள வாசமாயிருந்தால் தேவனுடைய ஆலயமா இருக்கும்.
எஸ், கரெக்டா சொல்லிட்டாங்க அக்கா, டெய்ஸி அக்கா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க ஆன்ட்டி சொன்னதுதான். நம்ம இன்னொன்னு என்னன்னா, ஏன்னா நம்ம எப்போ தேவனுடைய ஆலயமாக மாற முடியும் அப்படின்னா, ஏன்னா நாளுக்கு நாள் நம்ம புதிதாகி கொண்டே இருக்கிறோம். ஏன்னா என்னைக்குமே நம்ம ரட்சிக்கப்பட்ட உடனே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே நம்ம அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு நம்ம மீட்கப்பட்டோம். ஆனால் நாளுக்கு நாள் அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழுகிறதான ஒரு பிள்ளையாக எப்போ நம்ம மாற முடியும் அப்படின்னா, இப்ப அவருடைய ஆலயமாக எப்ப மாற முடியும் அப்படின்னா, அக்கா சொன்னாங்க கரெக்டா, அவருடைய ஆவியினால. அந்த வசனம் எங்க இருக்குன்னா எடுத்தவங்க வாசிங்க. எபேசியர் 2வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனம்.
அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
ஹல்லேலூயா. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். இந்த வார்த்தை இன்னும் ஒரு அழகா சொல்லணும் அப்படின்னா, நம்ம அதே எபேசியர் 2வது அதிகாரம் 22வது வசனம் வந்து அந்த ERV புஸ்தகத்துல ரொம்ப ஒரு அழகா இருக்கும். என்ன அப்படின்னா, ஆவியால் தேவன் வாழும் ஆலயமாக நீங்களும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அப்போ நமக்குள்ள இருக்கிறதான காரியங்கள் எல்லாம் சரியாகணும். அவருடைய காரியங்கள் எல்லாம் நமக்குள்ள பிரதிபலிக்கணும். இன்னும் அவரை போலவே நம்ம மாறணும். இன்னும் சொல்லணும்னா, பரலோகத்துக்குரிய காரியங்கள் எல்லாம் நமக்கு சொந்தமாகணும் அப்படின்னா எதனால? ஆவியால். ஏன்னா ஆவியானவர் தான் வந்து, ஏன்னா நம்ம வாசிக்கிறோம், அவர் வந்து உங்களுக்கு எல்லாவற்றையும் குறித்து அவர் கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார், போதித்து நடத்துகிறவராக இருக்கிறார். சோ நம்முடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்களும் நானும் தேவனுக்கு பிரியமுள்ள வார்த்தை, சாரி, பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதற்கு ரெண்டு தான். ஒண்ணு ஆண்டவருடைய வார்த்தை, இன்னொன்னு பரிசுத்த ஆவியானவர். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கிறோம். என்ன அப்படின்னா, தேவ அன்பு ஊற்றப்படணும்னா வார்த்தையை கைக்கொள்ளுகிற இடத்துல தேவ அன்பு பூரணப்பட்டிருக்கும். ஆவியானவர் இருப்பதனால தேவ அன்பு ஊற்றப்படும். சோ எப்படி ஒரு சரீர மனுஷன் தன்னுடைய பலன் நல்லா இருக்கணும், நாளுக்கு நாள் நடைமுறையில செயல்படணும் அப்படின்னா ஒரு சரீர மனுஷனுக்கு அப்பம் தண்ணி தேவைப்படும், சாப்பாடு தண்ணி தேவைப்படும். ஏன்னா அது சரீர மனுஷனுக்கு அன்றாடம் தேவையான ஒரு பலன். அப்போ ஆவி மனுஷனுக்கு எது தேவை அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை, அந்நிய பாஷை, ஜீவ தண்ணி. சோ இந்த ஆவி மனுஷன் ஒவ்வொரு நாளும் அவருக்கு தேவையான ஆவி மனிதனுக்கு தேவையான அந்த ஆகாரத்தை கொடுக்கும் போது நித்தமும் நம்ம ஆண்டோடைய வார்த்தையவும் அந்நிய பாஷையினால நிரப்பப்படும் போது அவருடைய ஆலயமாக நீங்களும் நானும் மாற்றப்படுகிறோம். அதற்குரிய வார்த்தையை வாசிப்போம். யோவான் 7வது அதிகாரம் அதனுடைய 38வது வசனத்தை வாசிப்போம். ஒரு ஆள். ஆமென். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவனிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதி பாயும். ஆமென், அல்லேலூயா. அப்போ அநேக நேரங்களில எனக்குள்ள இந்த வரங்கள், எனக்குள்ள இந்த சில காரியங்கள், இதெல்லாம் எனக்கு செயல்படுமா? எனக்குள்ள கர்த்தர் இந்த விஷயங்கள்லாம் வச்சிருக்கிறாரா? இல்ல நான், ஏன்னா அநேக நேரங்கள்ல சத்துரு என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவர் உங்களுக்குள்ள வைத்ததான, ஏன்னா ரோமர் 5வது அதிகாரம் 5வது வசனமே ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய வரமே பரிசுத்த ஆவியானவர் தான். சோ அந்த ஆவியானவர் உங்களுக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அநேக நேரங்களில அது நம்ம இடத்துல இல்ல, நம்மளால என்ன அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் சில நேரங்கள்ல இந்த சத்துரு நமக்குள்ள ஒரு வச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ இது எல்லாம் முழுவதுமா மாறணும், நமக்குள்ள அது கிரியை செய்யணும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா அது முழுவதுமாக உங்களுக்குள்ள அது செயல்படணும் அப்படின்னா வேதவாக்கியம் சொல்லுகிறபடி அவரிடத்துல விசுவாசமா இருக்கிறவனிடத்துல இருந்து ஜீவ தண்ணீருள்ள நதி பாயும். அப்ப என்ன விசுவாசம் நமக்குள்ள முழுவதுமாக, ஏன்னா வார்த்தை அவ்வாறாகத்தான் இருக்கிறது. எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறாரு, அவர் என்னை ஆளுகை செய்வாரு, அவர் என்னை நடத்துவாரு அப்படின்னு சொல்லி அவரிடத்துல விசுவாசமா இருக்கும் போது, எழிலக்கா மியூட் போட்டுக்கக்கா, எழிலக்கா தேங்க்யூக்கா.
சாரிங்க.
ஹல்லேலூயா. சோ நம்ம நித்தமும் நடத்தப்படுவதற்கு, நித்தமும் இந்த பூமியில கர்த்தருடைய காரியங்களை செய்வதற்கு ரெண்டே ரெண்டு, ஆண்டவருடைய வார்த்தை, இன்னொன்னு பரிசுத்த ஆவியானவர். சோ இன்னும் சொல்லணும் அப்படின்னா வார்த்தையில் உள்ள அந்த சாராம்சம், இன்னும் அதுல வார்த்தையில் உள்ள விசுவாசத்தை பெருக செய்வதற்கு அதற்கு முதல் அடித்தளமா இருக்கிறது என்ன அப்படின்னா ஆவியானவர் தான். ஏன்னா ஆவியானவர் தான் சத்தியத்தை குறித்து உங்களுக்கு சொல்லுகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அநேக நேரங்கள்ல இதை என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, இந்த அந்நிய பாஷை அப்படின்ன உடனே அது வெளியில பேசினாலோ இல்ல அதை குறித்து எது சொன்னாலோ மற்றவங்க ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரியா பாக்குறாங்க, இல்ல ஒரு மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு அதை நினைச்ச உடனே அது என்ன ஆயிருது அப்படின்னா, அந்த அந்நிய பாஷைன்றது மொத்தத்துக்கு பொதுவாகவே எல்லாத்துக்கும் ஒரு அந்நியமாயி போயிருது. ஏன்னா அந்த பெந்தெகோஸ்தே நாள்ல பலத்த காற்று ஊற்றப்பட்ட உடனே, வீசப்பட்ட உடனே அவர்கள் யாவரும் பற்பல பாஷைகள். ஏன்னா அந்த பாஷை வந்து தேவனுடைய பாஷை. ஏன்னா எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ரொம்ப நாள் இருக்கும், நான் அந்த இதை சொல்ல ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, நான் இந்த இதை வந்து பேசுனா ஆண்டவருக்கு தெரியுமா, இல்ல ஆண்டவருக்கு பிடிக்குமா, இல்ல ஆண்டவர் இதை கேட்பாரா அப்படின்ற ஒரு சில ஒரு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஒருவர் கேட்டாங்க. அப்போ நான் சொன்னதான விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே தாய் தன் பிள்ளைகளுக்கு 1.5 வயசு பையன் இல்ல பாப்பாவுக்கு இன்னது தேவை என்பதை தாய் தன் பிள்ளை என்ன பேசுது, அந்த மழலை பேச்சு, இது ஆ ஊ ஊன்னு சொல்லும். ஆனா ஒரே வார்த்தை தான் சொல்லும் அந்த மழலை பிள்ளை. ஆனா அந்த வார்த்தை அந்த தாய்க்கு என்ன கேட்கப்படும்னா, இந்த நேரத்துல இதுக்கு ஆகாரம், இந்த நேரத்துல இதுக்கு தண்ணி, என் பிள்ளை இது கேக்குது அப்படின்னு அந்த தாய்க்கு தெரியும். சோ அதே போலதான் நம்ம திக்கி திக்கி பேசுறோம், இல்ல நம்ம சில நேரங்களில் திக்கி திக்கி ஜெபம் பண்றோம். நம்ம தான் ஆண்டவர் அதை கேட்பாரா, இல்ல அது அவருடைய சமூகத்துல இது கேட்கப்படுமா அப்படின்றது சில நேரங்கள்ல நம்முடைய சிந்தனையில ஒரு ரொம்ப ஒரு போராட்டமா இருக்கும். ஆனா எதை குறிச்சும் நீங்களும் நானும் அந்த விஷயத்தை குறிச்சு கவலைப்படாம, நான் பேசுனா, நான் ஜெபம் பண்ணா என் அப்பா கேட்பாரு. அதுதான் அந்த குருடன், பர்திமேயு என்ற குருடன் கேள்விப்பட்டு தாவீதின் குமாரனே உரத்த சத்தமா. ஏன்னா இவன் இந்த குருடன் சத்தமா கூப்பிடுவான் அப்படின்றது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஆனாலும் அந்த சத்தத்தை, அந்த உரத்த சத்தமா கேட்ட உடனே அவர் வந்து அங்கே ஒரு விடுதலை உண்டு பண்ணுகிறார். சோ நம்முடைய வாழ்க்கையில அது ஆவியினால நிரப்பப்பட்டு நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயமாக கட்டப்படணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். எந்த இடத்துலையும் நீங்களும் நானும் கூச்சப்படாம கர்த்தருடைய வார்த்தையை அதிகமாக தியானிக்கவும், அந்நிய பாஷையினால இன்னும் ஆவியினால நிரப்பப்படும் போது முழுவதுமாக ஒரு மாற்றம் உங்களுக்குள்ள உண்டாகிறது மாத்திரம் அல்ல, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய குடும்பம், உங்க குடும்பத்தில் மாத்திரம் அல்ல, மற்ற எல்லா காரியங்களிலையும். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா அந்த இடத்துல ஆவியினால நிரப்பப்பட்ட உடனே அதை சுற்றி இருந்ததான எல்லாருமே நிரப்பப்பட்டாருங்க. அப்படிதான் வேதாகமத்துல போட்டிருக்குது. ஹல்லேலூயா. சோ அப்போ ஆவியினால நிரப்பப்படும் போதுதான் உங்களுக்குள்ள ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாற்றம் உண்டாகிட்டே இருக்கும். ஏன்னா ஒருவர் உங்களுக்கு பிடித்தமான ஒரு நபர் உங்க லைஃப்லயே உங்க கூட அவர் வரும்போது அவர் செய்கிறதான காரியங்கள் எல்லாமே அப்படியே உங்களுக்கு பிடித்த மாதிரி ஆயிரும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவர் செய்கிற காரியங்களையே நீங்களும் செயல்படுத்துகிறது போல மாறிடும். ஹல்லேலூயா. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நான் சின்ன வயசுல நினைக்கிறேன், படிக்கிற வயசுல எப்படின்னா, என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு விளையாட்டு காரியங்கள் அதுல வந்து ரொம்ப நல்லா அந்த ஃப்ரெண்ட் வந்து பண்ணுவாரு. அப்போ எப்படி அப்படின்னா, அதை நான் பார்க்க பார்க்க அந்த ஃப்ரெண்டோட பழகும் பழக என்ன ஆயிருது அப்படின்னா, அவரை போலவே நானும் அந்த கிரிக்கெட் பேட் எடுத்து பிடிக்கிறதும், அவரை போலவே அந்த ரைட் சைட்ல அந்த பந்தை அடிக்கிறதும், அந்த ஃப்ரெண்டை போலவே அந்த கிரிக்கெட் பேட்டை 6 4 அடிச்சோன்னு சுத்தி விடுறதும். அப்ப என்ன ஆயிருது அப்படின்னா, அப்போ அவர் அந்த ஃப்ரெண்டு வந்து என்னுடைய பார்வைக்கு ஒரு காரியங்கள் ஒரு தெரிய போது அவரை போலவே மாறிடுறேன் நானும். அப்போ இது எப்படி உண்டாச்சு அப்படின்னா, அவர் எப்படி இருக்கிறாரோ அதை பார்க்கும்போது, அவர் என்னென்ன காரியங்களை செய்கிறாரு அதை நல்லா உன்னிப்பா நம்ம கவனிக்கும் போது, அது நம்முடைய வாழ்க்கையிலையும் அது என்னுடைய நடைமுறைக்கு செயல்பட ஆரம்பிச்சிருது. அப்ப அதே போலதான் உங்களுடைய ஆவி மனுஷனுக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாகணும். ஏன்னா இந்த சரீரத்துல அந்த ஆவிக்கு ஆத்மாவுக்கு அது போராட்டம் எப்பயுமே. ஏன்னா அந்த சரீரம் வந்து சும்மாவே இருக்காது. இதை நீ செய்யாத, நீ கோவப்படு, இந்த இடத்துல நீ இதை இது பண்ணு, இல்ல நீ இந்த இடத்துல நீ பேசாத, இல்ல நீ இந்த இடத்துல நீ பேசு, சரீரம் சொல்லும். ஆனா அந்த ஆவி, உள்ளான ஆவி, அப்போ நம்ம ஆவியில அதிகமா நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது நமக்குள்ள ஒரு தேவனுடைய ஒரு குணாதிசயங்கள், அவர் எப்படி அன்பா இருக்கிறாரோ அதே போல அந்த அன்பு நமக்குள்ளே, அவர் எப்படி பிதாவுக்கு கீழ்ப்படிந்தாரோ அதே போல நீங்களும் நானும் கீழ்ப்படிதல். அவர் எப்படி ரா முழுவதும் ஜெபம் பண்ணாரோ அதே போல நீங்களும் நானும் ஜெபம்.
ஏன்னா நான் தான் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தவங்க சொன்னேன், எதுக்கு ஆண்டவர் நம்மளை இந்த பூமியில உண்டு பண்ணியிருக்கிறார், நம்மளை படைச்சிருக்கிறார் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு, இன்னும் சொல்லணும் அப்படின்னா இன்னும் அவரை போலவே இருக்கணும், அவரு எப்படி இருந்தாரோ அதே போல வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அதெல்லாம் சரிதான், ஆனா எதுக்கு ஆண்டவர் நம்மளை இந்த பூமியில உண்டு பண்ணினார் அப்படின்னா, அவரோட உறவாட, அவரோட எப்பொழுதுமே கனெக்ட்ல இருக்கும்போது, எப்பொழுதுமே. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ஆண்டவராகிய இயேசு அங்க போகிறாரு, சில காரியங்களை செயல்படுத்துறாரு, அதை அப்படியே வந்து மறுபடியும் பிதாவுடைய அந்த சமூகத்துல தேவனிடத்துல ஜெபம் பண்றாரு. பிதாவே, இதை நான் இன்னைக்கு செஞ்சேன், உங்களுடைய வார்த்தைப்படி நீங்க சொன்னீங்க, அதைப்படி நான் செஞ்சேன், இப்ப நாளைக்கு நான் என்ன செய்யணும் சொல்லுங்க. அப்போ அந்த தேவனோட அந்த உறவுலயே இருந்தாரு. அப்போ அதேதான் ஆண்டவரும் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு, விருப்பமும் அதுதான். நம்மிடத்துல வேற எதுவுமே அவரு எதிர்பார்க்கறதில்ல. நீங்க நம்ம கொடுக்கறதான இப்ப சில நேரங்கள்லாம் நம்ம கொடுக்குறோம், நிறைய ஹெல்ப் பண்றோம், நிறைய அது ஒண்ணுன்னு சொல்லணும்னா உதவி செய்யறோம், அவருடைய காரியங்களை செய்யறோம், அது ரைட்டு. ஆனா மேலானது என்ன அப்படின்னா, அவரோட உறவுல அந்த ஐக்கியத்துல இருக்கும்போது உலகத்துக்குரிய தகப்பனார் வந்து கேட்டு கொடுக்கிறவங்க. ஆனா உலகத்தை உண்டாக்கினவருடைய தகப்பன் நம்முடைய தகப்பன், அவரோட அந்த உறவுல அந்த ஜெபத்துல ஆவியில நிரப்பப்படும் போது நீங்களும் நானும் கேட்கவே வேணாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை சொல்ல வார்த்தையே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அப்போ அவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறதான ஒரு விஷயம், அவரால தேவனால நீங்களும் நானும் கட்டப்படணும் அப்படின்னா முழுவதுமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர். அப்போ ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது நமக்குள்ள அநேக மாற்றங்கள் உண்டாகுது. ஹல்லேலூயா. சாரி, நான் இன்னும் ஒரு ரெண்டு வசனம் இருக்கு, அதை சொல்லி நம்ம அப்படியே ஜெபம் பண்ணிடுவோம். இதுவே டைம் ஆயிருச்சு.
ஒரே ஒரு வசனம், 1 கொரிந்தியர் 6:19 படிங்களேன். உங்கள் நீங்கள் தேவனாலே பெற்று உங்களில் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடைய அல்ல இது தெரியும்.
ஒண்ணுக்கு அது சூப்பர், கரெக்டா. எனக்கு வார்த்தையை தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். கரெக்டா ஆவியானவர் உங்க மூலமா அதை விட்டார். நான் அதை வாசிக்கிறேன் பாருங்களேன். அந்த 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் அதனுடைய 19-20 வசனம் வந்து சூப்பரா இருக்கும். இயற்கை புஸ்தகத்துல அதை வாசிக்கிறேன் பாருங்களேன். பரிசுத்த ஆவியானவர் தங்கும் இடமாக உங்கள் சரீரம் உள்ளது. பரிசுத்த ஆவியானவர் உங்களில் உள்ளார். நம்ம என்ன நினைக்கிறோம்? எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறாரா? இருக்கிறாரு. எப்போ நீங்க அவருடைய ரத்தத்தினால, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு விடுதலை ஆன உடனே ஆவியானவர் உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறார். தேவனிடமிருந்து பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றீர்கள். நீங்கள் உங்களுக்கு சொந்தம் அல்ல, தேவன் விலை கொடுத்து உங்களை மீட்டு கொண்டார். உங்களது சரீரத்தால் அவரை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா. மேல அழகான வார்த்தை இந்த 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் அதனுடைய 19-20 வசனம். அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியானவர் தங்கும் இடமாக நீங்களும் நானும் இருக்கிறோம். ஆவியானவர் உங்களுக்குள்ள வாசமாக இருக்கிறார். அப்போ அவர்தான் எல்லா காரியத்தையும் செய்கிறார். இயேசுவ கல்வாரி சிலுவைக்கு கொண்டு போனது, இன்னும் வனாந்தரத்திற்கு கொண்டு போனது. ஏன்னா நிறைய நம்ம மத்தியில இதுல வாசிக்கிறோம். அப்போ மறுபடியுமாக மூன்றாம் நாள் உயிர்த்தெழ, ஏன்னா வசனம் அப்படித்தானே போட்டுருக்கு. ரோமர் 8வது அதிகாரம் அந்த வசனத்தை வாசிச்சிருமா? ரோமர் 8 வாசிச்சிருவோமா? ரோமர் 8வது அதிகாரம் அதனுடைய அன்றியும் வாசிக்கிறேன். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் ஏழு புஸ்தகத்துல ரொம்ப அழகா இருக்கும். அவர் எப்படி இயேசு மரித்த உடனே எப்படி உயிர்த்தெழ வைத்தாரோ, புதுப்பிக்க வைத்தாரோ, அதே போல ஆவியானவர் அதிகமாக உங்களுக்குள்ள செயலாற்றப்படும் போது உங்களுக்குள்ள சாவுக்கு ஏதுவான சரீரம், இன்னும் சொல்லணும்னா மொழிங்கால் வலி வேதனையா இருக்குது, இன்னும் சொல்லணும்னா கழுத்து வலி வேதனையா இருக்குது, இன்னும் சொல்லணும்னா தலைவலி ரொம்ப பாரமா இருக்குது, இன்னும் சொல்லணும்னா என்னால நடக்கவே முடியல, ரொம்ப சோர்வா இருக்குது. சாவுக்கு ஏதுவான சரீரங்கள் எல்லாம் உயிர்ப்பிக்கப்படணும்னா ஆவியானவர் இன்னும் அதிகமாக உங்களுக்குள்ள ஊற்றப்படும் போது, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி நம்ம வாசிக்கிறோம், அந்த ஆவி ஊற்றப்படும் போது அந்த எலும்புகள் எல்லாம், உலர்ந்த எலும்புகள் எல்லாம் உயிர் அடைந்து பெரிய சேனையாய் எழும்பி நின்றார்களாம். எலும்பு கூட எல்லாமே ஆவி ஊற்றப்பட்ட உடனே வார்த்தைய சொல்றாரு. வார்த்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில ஒன்னே ஒண்ணு செய்ப்பா அப்படின்றாரு. ஆவி ஊற்றப்பட்ட உடனே அவர்கள் யாவரும் பெரிய சேனையாய் எழும்பி நின்றார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன சொல்லணும்னா, உங்க குடும்பத்துல முழுவதுமாக நீங்க தேவனுடைய ஆவியினால ஆலயமாக கட்டப்படணும் அப்படின்னா, ஆவியில அதிகமா நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம், உங்க குடும்பத்திலே ஒரு மாற்றம், உங்க சுற்றில இருக்கிறதான உங்க உறவினர்களுக்குள்ளேயும் ஒரு மாற்றம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ அதிகமா நம்ம ஆவியில நிரம்பி ஜெபிக்கும் போது நமக்குள்ள ஒரு மாற்றம் உண்டா. ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா அது சில பேர் அநேகர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு பாஷை என்ன இது எங்களுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு இதா நினைக்கிறாங்க. இல்ல இல்ல இல்ல. ஆனா உங்களுக்குள்ள நிச்சயமா ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா நீங்க தனியா நேரம் இதுக்குன்னு ஒதுக்குங்க. நீங்க இது வந்து எனக்கு இது எப்படி எனக்கு டைமே இல்லையே தம்பி, இது நான் என்ன எப்படி நான் இது எப்படி இது பண்றது, இல்ல இது இன்னொன்னு எங்களுக்கு இது எப்படி எங்களுக்குள்ளலாம் ஆவியானவர் இது செயல்படுவாரா? அதுதான் நான் முதல் சொன்னது போல வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிற இடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதி பாயும். அப்போ நீங்க என்ன விசுவாசிக்கிறீங்க? ஆமா, நான் அவருடைய ரத்தத்தினால நான் கழுவப்பட்டிருக்கிறேன். ஆமா, அவருடைய ஜீவன் எனக்குள்ள இருக்கிறது. ஆமா, அவரால நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். நீங்க விசுவாசித்தீங்கன்னா போதும், உங்களுக்குள்ள இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதி பாயும். அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதி அந்த பாயும் போது உங்களுக்கு மாத்திரம் ஒரு ஆசீர்வாதமாக மட்டும் இல்ல, அது உங்களுக்கும் மற்ற எல்லாருக்கும். எப்படி அந்த அந்த தாய் வீட்டுல தன்னிடம் இருந்ததான கொஞ்சத்தை கொடுத்த உடனே அந்த எண்ணெய் அவங்க வீட்டுக்கு மாத்திரம் நிரம்பினது மாத்திரம் அல்ல, அவர்கள் சுற்றி இருந்ததான அநேகருடைய பாத்திரங்களும் அந்த எண்ணெய் நிரப்பப்பட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஒன்னே ஒண்ணுதான், நான் இப்படி இருக்கேன், அப்படி என்னாலலாம் அது இல்லவே இல்லை. அல்லேலூயா. நீங்களும் நானும் விசேஷமானவர்கள். அல்லேலூயா. அதுதான் எபேசியர் 1வது அதிகாரம் 4வது வசனத்துல கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர் உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே அவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த வசனத்தை மாத்திரம் நான் டிஆர் புஸ்தகத்துல நான் வாசித்து நம்ம அப்படி ஜெபிப்போம், ரொம்ப அழகா இருக்கும். அல்லேலூயா. நான் காலையில எனக்கு ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை நம்மளை எப்படி ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார், அவர் நம்ம மூலமா என்னென்ன காரியங்களை அவர் செயல்படுத்த ஆயத்தமா இருக்கிறார் அப்படின்றத மேல அதை எப்படி போட்டுருந்தா, இதே எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம் 7 புஸ்தகத்துல, உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னரே தேவன் நம்மை கிறிஸ்துவுக்குள் தெரிந்தெடுத்துள்ளார். தமக்கு முன்பாக நாம் அன்பில் தூய்மையுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்காகவே நம்மை அவர் தெரிந்தெடுத்தார். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் நம்மளை, அதாவது என்ன சொன்னா, நம்மளை அவர் கண்டு கொண்டிருக்கிறார். அப்போ அவர் நம்மளை உருவாக்கி இருக்கிறார், நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார்னா நமக்குள்ள என்னென்ன காரியங்களை செயல்படுத்தணும்னு அவர் நமக்குள்ள வைத்திருக்கிறார். அது ஒண்ணுதான் ஆவியானவர். அப்ப அந்த ஆவியானவரால நம்ம அதிக நேரம் நம்ம ஜெபிக்கும் போது, ஊற்றப்படும் போது நம்முடைய காரியங்கள் மாற்றம் உண்டாகிறது. சோ இதற்கென்று எனக்கு நேரம் இல்லை தம்பி, இதெல்லாம் எனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி தயவா நான் இந்த வேலையில உங்கள்கிட்ட சொல்லுறதான ஒரு காரியம் என்னன்னா, இது யாரும் நீங்க அது ஒரு கேள்விக்குறியா வச்சிடாதீங்க. இதுக்குன்னு நீங்க நேரத்தை ஒதுக்குங்க. அல்லேலூயா. ஆவியானவரால நான் நிரப்பப்படணும். நீங்க நிரப்பப்படும் போது, ஏன்னா அந்த நாள் வரைக்கும் பேதுரு வெறும் மீன் பிடிக்கிற ஒரு மனுஷனா தான் இருந்தாரு. ஆனா என்னைக்கு ஆவியினால ஊற்றப்பட்ட உடனே அவருடைய நிழல் பட்டு சுகம் உண்டாகிறது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆவியானவர் வந்த உடனே பேதுருக்குள்ள ஒரு மாற்றம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பேதுருக்குள்ளே இவ்வளவு ஒரு மாற்றம் அப்படின்னா அவருடைய ரத்தத்தினால நீங்களும் நானும் கழுவப்பட்டிருக்கிறோம். அவருடைய ஜீவன் நமக்குள்ள இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ நீங்களும் நானும் ஆவியில ஜெபம் பண்ணி அதிகமா அந்நிய பாஷையில ஜெபிக்கும் போது அப்ப நமக்குள்ள எவ்வளவு ஒரு மாற்றம் உண்டாகும் யோசிச்சு பாருங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேக நேரங்கள்ல சத்துரு அதுதான் உங்களுக்குள்ள இருந்து திருடிட்டே இருக்கலாம். நீங்க அதிக நேரம் கொஞ்சம் டைம் செலவு பண்ணுங்க, ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா மேல ஏன்னா அநேக ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக நீங்களும் நானும் ஜெபிக்கணும். இன்னும் கர்த்தருடைய வேலையை இன்னும் அதிகம் இருக்குது. ஆண்டவர் அதற்காக தான் உங்களையும் என்னையும் இந்த கெத்செமனே குடும்பத்துல இணைச்சிருக்கிறார். ஏதோ நம்ம அக்கா ஜெபம் பண்றாங்க, தம்பி இது பண்றாங்க, இல்ல இப்ப எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்றாங்க, பாட்டு போடுறாங்க, அது ரைட்டு. ஆனா அதை தாண்டிலும் மேலான ஒண்ணு, கர்த்தர் உங்களையும் என்னையும் கொண்டு ஒரு சித்தம் வச்சிருக்கிறார், ஒரு வேலையை வச்சிருக்கிறாரு. அதற்காகத்தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது எல்லாவற்றையும் எப்படி நீங்களும் நானும் அறிந்து கொள்ளணும் அப்படின்னா ஆவியானவர் மாத்திரம்தான், பரிசுத்த ஆவியானவரால மாத்திரம்தான்.
கூடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்தான் சத்தியத்தை நமக்குள்ளாக வெளிப்படுத்துகிறவர். யார் சத்தியம்? இயேசு. இயேசுவை குறித்து வெளிப்படுத்துகிறவர் ஆவியானவர். ஹல்லேலூயா. சோ அதற்கென்று நீங்களும் நானும் நேரத்தை ஒதுக்குவோம். சோ ஆவியினால நம்ம நிரப்பப்படும் போது தேவனுடைய ஆலயமாக கட்டப்படுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் அநேகருக்கு ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாக, இன்னும் உதவி செய்கிற ஒரு கரமாக, இன்னும் சொல்லணும் அப்படின்னா அநேக அழிந்து கொண்டிருக்கிறதா இந்த ஆத்துமாக்களுக்கு விடுதலைய அவர் நம்ம மூலமாக வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா அவரு நேரம் அது பண்ண முடியாது, நம்ம மூலமாகத்தான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படியாகவும் ஜெபிக்கும்படியாகவும் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். சோ இந்த வரும் நாட்கள்ல அதிக நேரம் நம்ம ஆவியில நம்ம நிரம்பி ஜெபிக்க நம்ம அர்ப்பணிப்போம். அதிக நேரம் நம்ம ஜெபிப்போம். நிச்சயமாக கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் மாற்றத்தை உண்டு பண்ண நம் தேவன் போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாவுக்கு ஏதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே வாசமாக இருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்களும் நானும் அதிக முறை சொல்லுங்க. அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவியானவர் எனக்குள்ள வாசமாக இருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்குள்ள வீணான சிந்தனையா, போராட்டமா, பலவீனமா, சில சூழ்நிலைகள், பாரமான காரியங்களா, எதை குறிச்சும் நீங்களும் நானும் சோர்ந்து போகவே கூடாது. ஆவியானவர் கற்று தந்து உணர்த்துகிறவர். சோ அவர்தான் உங்களுக்குள்ள அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ள வாசமாக இருக்கிறாருன்னு சொல்லி நீங்க அதிக நேரம் சொல்லி நீங்க ஜெபிக்கும் போது நிச்சயமாக ஒரு மாற்றம் உண்டாகும். ஆவியானவர் உங்களை வழி நடத்துவாராக. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. யாராவது ஒரு முடிவு ஜெபம் பண்ணுங்க. ஆசீர்வாதம்.